பிரியமானவர்களே, மறுபடியும் நண்பன் தோழன் ஆண்டனி. ஒரு வாரம் கடந்து போய் இப்போது இந்த வாரத்தில் நாம் அநேக விஷயங்கள் பார்க்க இருக்கின்றோம். முக்கியமாக நீங்கள் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள், அனுதினமும் என்னுடைய அந்த வாட்ஸ்அப் உங்களுக்கு கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த கிறிஸ்டியன் வாரியர்ஸ் என்ற அந்த குரூப் மூலமாக மட்டும் வாரத்தில் ஒரு முறை இந்த வீடியோவை போடும்படிக்கும் அநேகர் சொல்கிறதுனால நான் போடுவேன். ஏன்னா எல்லாருக்கும் அது கிடைக்காததுனால ஒரு தொகுப்பை போல நான் போடுகிறதை இந்த விஷயத்தில். பிரியமானவர்களே, நம்முடைய நாட்டில் இப்போது இன்றைக்கு ரெண்டாவது ஃபேஸ் எலெக்ஷன் நடக்குது. தமிழ்நாடு, கேரளா போன்ற, சாரி மன்னிக்கணும், கேரளா, கர்நாடகா போன்ற இடங்களில் கர்நாடகத்தினுடைய முதல் ஃபேஸ் இன்றைக்கு. ஆனால் இந்த எலெக்ஷன் தேர்தல் என்பது ஃப்ரீ ஃப்ரே ஃப்ரீயாகவும் ஃபேராகவும் நடக்குதா என்று சொல்லப்போனால் இல்லவே இல்லை. பிரியமானவர்களே, இது ஒரு கண் துடைப்பு தேர்தலாக தான் இது இருக்கிறது. ஏ ஏனென்றால் பாருங்கள், இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட்லேருந்து தீர்ப்பு வந்தாச்சு. விவிபேட்டு அந்த ஸ்லிப்பு கவுண்ட் பண்ணுறதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அவங்க? அதாவது எந்த ஒரு தொழில்நுட்பத்தையும் நம்ம கண்மூடி தவறுன்னு சொல்ல முடியாது. அதில் இருக்கிற குற்றங்கள் ஏதாவது இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், அதை நாங்கள் பார்ப்போம். இப்போ இவ்வளோ நேரம் என்ன சொன்னது? ஒரு வாரமாக சுப்ரீம் கோர்ட்டில் வாதங்கள் வைத்து கொண்டே வந்தார்கள் எதிர்கட்சிகளும் ஏ ஏடிஆரும், அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்னு சொல்லுகின்ற அவர்கள் தான் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. இந்தந்த இடத்துல இத்தனை இத்தனை மிஷின், இத்தனை ஆயிரம் மிஷின் ஹேக் ஆகிருக்கு, இவ்வளோ ஓட்டு இந்த மாதிரி போயிருக்குன்னெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ஏடிஆர் அதை போன்ற அநேக என்ஜிஓஸுங்க போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க சுப்ரீம் கோர்ட்டில். ஆனாலும் பிரியமானவர்களே, எந்த ஒரு பதிலும் கிடையாது. கடைசியில் இப்போ தான் பட்டியலுக்கு வந்து அந்த கேஸ் வருது. அப்போது பிரசாந்த் பூஷன் ஃபேமஸான வக்கீல், சுப்ரீம் கோர்ட்டு வக்கீல், அவர் வாதாடுறார். கபில் சிபல் அவர் வாதாடுறார். என்னதுன்னு அநேக விஷயங்கள் வைக்கிறாங்க. இங்கே இந்த நாட்டில் இருக்கின்ற பெரும்பாலானோர் நூற்றி நாற்பது கோடியில் கிட்டத்தட்ட நூறு கோடி, நூற்றி நாற்பது கோடின்னு கூட சொல்லலாம். யாரும் இந்த மிஷினை நம்புவதில்லை. ஏன் இதை வச்சு இந்த ஜனநாயகத்தில் ஜனங்க தலையில் இதை வைக்கிறீங்கன்னு கேட்கும் பொழுது சந்திரசூடு கேட்ட கேள்வி என்னென்னா, நீங்கள் எப்படி சொல்கிறீங்க யாரும் இது நம்பலை அப்படின்னு. சரி, இவங்க எப்படி சொல்கிறாங்க எல்லோரும் நம்புகிறாங்கன்றது?
அப்படி ஒரு கேள்வி வருதா இல்லையா? அப்போது இவங்க இது எப்படி நம்பலைன்னு சொல்கிறாங்கிறத உடனே சொன்னாங்க, நாங்கள் வந்து ஸ்டேட் வைஸாக நாங்கள் வந்து சர்வே எடுத்தோம், மாநிலங்கள் அளவில் நாங்கள் சர்வே எடுத்து அந்த சர்வேலேருந்து எங்களுக்கு கிடைச்ச தகவலின்படி கிட்டத்தட்ட எல்லாருமே சொல்கிறாங்க இவிஎம் எங்களுக்கு நம்பக தன்மை உள்ளதல்ல. வெறும் ஒரு அஞ்சோ பத்தோ சதவீதம் ஜனங்க தான் அதெல்லாம் இந்த சங்கிங்க சங்கிங்கள்லேயே தொண்ணூறு சதவீதமும் இவிஎம் சரியில்லை தான் சொல்கிறாங்க. அதெல்லாம் இந்த ரொம்ப ஹிந்துத்துவவாதிகள் சொல்கிறாங்க இவிஎம் வச்சாலும் த தவறு இல்லை அப்படின்னு. அப்போ அது இவங்களுக்கு தெரியாதா? இந்த சுப்ரீம் கோர்ட்டு வக்கிய ஜட்ஜுங்கெல்லாம் இந்த இந்த நாட்டில் வாழலையா? அவங்க அவங்களாம் சந்திர மண்டலத்தில் வேற உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா? இந்த நாட்டில் என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியாதா? பிரியமானவர்கள், இப்படி தான் இவர்கள் எல்லாரும் பிராமணர்கள், இவர்கள் எல்லாரும் இந்துத்துவவாதிகள். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் மோடி அவர்கள் எதிர்க்கிறார்கள், அவ்வளவுதான். மோடியை அவர்கள் எதிர்க்கிறார்கள். நான் டெய்லி சொல்லிட்டு வரேன், இப்போ இந்த காணொலியையும் நான் சொல்கிறேன். இந்த சந்திரசூடா இருக்கட்டும், மற்ற எல்லாரும் பிராமணர்கள். ஏன் அந்த நான் சொல்லிக்கிட்டே வரேன் அப்படின்னா, இன்றைக்கு அவர்கள் கொடுத்த தீர்ப்பு என்னென்னா, எந்த தொழில்நுட்பத்தையும் தவறாக எண்ணக்கூடாது. ரெண்டாவது, எலெக்ஷன் கமிஷனுக்கு ஸ்ட்ரிக்டான ஒரு இது கொடுப்போம், கட்டளை கொடுப்போம். ஒரு விதத்துலேயும் இந்த ஓட்டு என்பது தவறான விதத்தில் போகக்கூடாது, அதாவது இதில் ஹேக்கிங் நடக்கக்கூடாது அப்படின்னு. அப்புறம் பிரசாந்த் பூஷன் ஒரு கணக்கு வச்சார், ஐம்பது சதவீதமாவது நீங்கள் ஓட்டு என்ற அளவுக்காவது நீங்கள் கொடுங்க. இப்போ எப்படின்னா, ஒவ்வொரு கான்ஸ்டிடியூன்சிலையும் இருக்கின்ற ஆயிரக்கணக்கு மிஷின்ஸ் இருக்குது இல்லைங்களா? அதில் நூற்றுக்கணக்கான பூத்துங்க இருக்குது. ஒரு எம்பி கான்ஸ்டிடியூன்சியில் நூற்றுக்கணக்கான பூத்துங்க இருக்குது. எண்ண வேண்டியது வெறும் அஞ்சே அஞ்சு பூத்து, அது கூட எங்கே எண்ணுறாங்க? அதை மட்டும் அவங்க டேலி பண்ணி பார்ப்பாங்க. அது போதுமா? அப்போ மற்ற மிஷின்லெல்லாம் ஹேக் ஹேக் பண்ணாத நாலஞ்சு மே பூத்தினுடைய மிஷின்ஸை மட்டும் வச்சு எங்கே இவங்களுக்கு ஓட்டு கம்மியாக வருதுன்னு தெரிஞ்சு அந்த மிஷின் வச்சு அதை மட்டும் அவங்க பிளான் பண்ணி எண்ணிட்டு அது ஓகேனா மற்றதெல்லாம் ஓகே ஆகிடுமா? இப்படியெல்லாம் கேள்விகள் கேட்குறாங்க. இது ஒன்றும் சந்திரசூடுக்கு புரியலையா? இது ஒன்றும் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுங்களுக்கு புரியலையா? அப்போ தீர்ப்பு என்ன சொல்கிறாங்க? தொழில்நுட்பத்தை தப்பாக எண்ணக்கூடாது, எல்லா விவிபேட்டும் என்னன்றது எங்களால் சட்டம் கொடுக்க முடியாது. அதுக்கு ஒரு ரீசன் என்ன சொல்கிறாங்க? ஜெர்மனில் ஆறு கோடி ஜனங்க தான் ஓட்டு போடுறவங்க இருக்கிறாங்க, இந்தியாவில் தொண்ணூறு கோடி ஜனங்க இருக்கிறாங்க ஓட்டு போடுற லிஸ்ட்டில். நூற்றி நாற்பது கோடி ஜனங்க இருந்தாலும் தொண்ணூறு கோடி ஜனங்க தான் வாக்களிக்கிறாங்க. அப்போ இந்த தொண்ணூறு கோடி ஜனங்களுடைய ஓட்டுன்றதுக்கு தொண்ணூறு தொண்ணூறாயிரம் ஜனத்தை வைங்க, ஒரு லட்சம் பேரை வைங்க, ரெண்டு லட்சம் பேரை வைங்க, வேலையில் அமர்த்துங்க.
அதையும் செய்யக்கூடாதா என்ன? அப்போ அது செய்ய மாட்டாங்களாம். அப்புறம் இப்போ என்ன நடந்திருக்கு, விவிபேட் மிஷின் வந்து தனிச்சையாக இயங்குறது, இவிஎம் மிஷினோட கிடையாது. விவிபேட் மிஷின் அதுக்குன்னு தனி சாஃப்ட்வேர், தனி கண்ட்ரோல். மிஷினுக்கு இவிஎம் மிஷினுக்கு தனி சாஃப்ட்வேர், தனி கண்ட்ரோல். அப்படி இருக்கும்பொழுது இது ரெண்டையும் தனி இண்டிபெண்ட்டாக இயங்குதா அப்படின்னு கேட்டால் இல்லை, ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு சிப்பு தான். எப்படி இருக்குது? அப்போ அதை பற்றி அதனுடைய செக்யூரிட்டி, அதனுடைய நம்பகத்தன்மை எப்படி இருக்குன்னு கேட்டால் சுப்ரீம் கோர்ட் என்ன பதில் சொல்கிறாங்க, ஜட்ஜி இன்னைக்கு தீர்ப்பில் என்ன பதில் சொல்கிறாங்க, அதுக்கு உள்ள முடிவு இந்த எலெக்ஷன் கவுண்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் வேணுமென்னா அது செக் பண்ணலாம். எலெக்ஷன் கவுண்டிங் முடிஞ்சு ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் வேணுமென்னா செக் பண்ணலாம். இதே தான் நான் சொல்லிட்டு இருந்தேன், இத்தனை நாள் நான் சொல்லிக்கிட்டே வந்தேன். இந்த சுப்ரீம் கோர்ட் இதற்கு தீர்ப்பு கொடுக்க மாட்டாங்க. உலகத்தில் இருக்கின்ற எல்லா வல்லரசு வளர்ந்த நாடுகளும், அமெரிக்கா, கனடா, ஜெர்மன், யூரோப்பு நாடுகள், பிரிட்டன், ஜப்பான், இதெல்லாம் பேலட் பேப்பருக்குள்ளே வந்தாச்சு. அப்படின்னா சொல்கிறாங்க, ஒருபொழுதும் இந்தியா பேலட் பேப்பருக்கு திரும்பாது, அது இவிஎம் மிஷினுக்கு தான் இருக்கும். அப்படி என்றால் இவர்கள் ஃப்ராடுத்தனம் பண்ணுறது சுப்ரீம் கோர்ட்டு சப்போர்ட்டு, அவ்வளவுதான். உலகத்தில் இருக்கிற எத்தனை விஞ்ஞானிகளும் வளர்ந்த நாடு, அவங்களுக்கெல்லாம் புத்தி இல்லையா? சந்திரசூடுக்கு தான் புத்தி இருக்கா, இல்லை சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜுக்கு தான் புத்தி இருக்கா? நல்லா யோசிக்கணும் பிரியமானவர்களே. அப்போ அப்படி அல்ல, இவர்களெல்லாம் பிராமணர்கள், இவர்களெல்லாம் இந்த நாடை இந்து நாடாக்க வேண்டும் என்று சிந்திக்கிறவர்கள். சந்திரசூடு கையில் அந்த ஆரஞ்சு ஆரஞ்சு சுற்றி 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 எல்லாம் கெட்டெல்லாம் இருக்கும். ஆனால் மோதியை மட்டும் எதிர்க்கிறாங்க அவங்க, வேற ஒன்றுமே இல்லை விஷயம். இந்த எலெக்ஷன்லேயும் எல்லா கோல்மாலும் நடத்துவாங்க, முந்நூறு சீட்டுக்கு மேலேயும் வருவாங்க, அவங்க மறுபடியும் ஆளுகை செய்வாங்க, இருபத்தஞ்சில் இந்து ராஷ்டிரமாக மாற்றுவாங்க. அதுக்குள்ள வழி தான் சுப்ரீம் கோர்ட்டே கொடுக்குறாங்க. இதற்கும் அவங்க அடுத்த லாஸ்ட் பண்ண வைக்கிறாங்க. அப்படி நம்பத்தகமை இல்லாத ஒரு விஷயம், ஹேக்கிங் எங்கேயாவது கலப்படி வந்தால் கோர்ட்டுக்கு வாங்க. கோர்ட்டுக்கு வந்தால் மட்டும் ரெண்டாயிரத்தி பதினாலில் கோர்ட்டுக்கு போன கேஸுன்னு அப்படியே கிடக்குது, ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் கேஸுன்னு அப்படியே கிடக்குது, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பத்து வருஷம் கடந்து போச்சு, அவ்வளவுதான். அவங்களுக்கு எம்பி ஆனவன் எம்பியாக இருக்கிற இவங்க பாடு சட்டத்தை மாற்றுவாங்க. அது மட்டுமல்ல, இங்கே என்ன அதாவது என்ன சொல்கிறது, இவங்களுக்கு எல்லாம் பென்ஷன் எல்லாம் கிடைக்கும். ஒவ்வொரு அஞ்சு வருஷம் வாழ்ந்தா இருந்தாலும் எம்பிங்களுக்கு பென்ஷன், ஹெவி பென்ஷன் அவங்களுக்கு. இப்படி இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை சவப்பெட்டியில் வைத்து புதைச்சாங்க யார்? Supreme court. இன்றைக்கு சும்மா பில்கிஸ் பானுக்கு அது கிடச்சி இது கிடச்சி சட்டம் அதெல்லாம் சும்மா கண்ணில் பொடி போடுறதுக்கு. சரி ஒரு கேஸ் விட்டு கொடுப்பா இந்த ஜனங்களுக்கு, பில்கிஸ் பானு கேஸா சரி விட்டு கொடு, அந்த பதினோரு பேரை மறுபடியும் உள்ளே போடு, ஆ ஜனநாயகம் கிடச்சிருச்சு கிடச்சிருச்சு, உடனே ஆளுங்க அப்படியே குதிப்பாங்க, ஜனநாயகம் கிடச்சிது கிடச்சிது கிடச்சிதுன்னு. இங்கே ஒரு பில்கிஸ் பானுக்கு நியாயம் கிடைச்சா பத்து பிஸ்கு பில்கிஸ் பானுக்கு இந்த பக்கம் நியாயம் கிடைக்காமல் இருக்குது. ஒரு முஸ்லீமை விட்டாச்சுன்னா நூறு முஸ்லீம் உள்ளே இருக்கிறான். இதெல்லாம் யாரும் நினைக்கல. ஜனநாயகம் கிடச்சிடுச்சு. இங்கே ஜனநாயகம் இல்லைங்க. சுப்ரீம் கோர்ட்டு இந்த ஃப்ராடுங்களுக்கு சப்போர்ட்டு தாங்க. ஃபார்மர்ஸ் இஷ்யூ இப்போ பாருங்கள், அவர் எப்படியெல்லாம் பேசுகிறார், தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறார், மத கலவரத்தை விட்ட உண்டாக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் எல்லா செய்தியும் பேசுகிறார். கடைசியாக இஸ்லாமியர்களுக்கு இந்த எலெக்ஷனில் காங்கிரஸ் ஜெயிச்சாச்சுன்னா இந்த சொத்தெல்லாம் இஸ்லாமியர்கள் கொடுக்கும், ஹிந்து பெண்களுடைய தாலி அறுக்கப்படணும்னு கூட ஓப்பனாக சொல்லியாச்சு. ஒரு பிரதமர், நாட்டு பிரதமர் சொல்லியாச்சு. அதுக்கு எலெக்ஷன் கமிஷன் காதுலையும் உழல, சந்திரசூடு காதுலையும் அதெல்லாம் உழல. ஜனக கால் விழுந்தது, டிவி டிபேட்டு, நியூஸ் பேப்பரில் வருது, கோதி மீடியாங்கெல்லாம் மறைக்கிறாங்க. இதெல்லாம் ஏன் இதெல்லாம் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுங்களுக்கு தெரியாதா? அவங்க நியூஸ் பேப்பர் படிக்க மாட்டாங்களா? அவங்க அந்த யூடியூப்லாம் பார்க்க மாட்டாங்களா? அவங்க மனிதர்கள் இல்லையா? அவங்க அவங்கெல்லாம் வெளியே வேற்று கிரக வாசிகளா? அவங்க சுப்ரீம் கோர்ட் எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, எங்கள் முன்னாடி வருகின்ற பேப்பர் ரீதி மட்டும் தான் எங்களுக்கு தெரியும்னு இருக்காங்களா அவங்க? அருணா கோஸ்வாமி கேஸெல்லாம் டக் டக்குன்னு அவங்களுக்கு செய்ய தெரியும். பிஜேபி சப்போர்ட் அவங்கள்ட்ட கேஸெல்லாம் டக் டக்குன்னு செய்ய தெரியும். மணிப்பூர் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. அவன் உடனே சந்திரசூடு நாங்கள் வந்து மூணு செப்பரேட் பெஞ்சை வச்சோம், பெஞ்சு என்ன கிழிச்சாச்சு சந்திரசூடு அந்த மூணு பேரை வச்சு மூணு குழு அமைத்தேன்னா என்ன பண்ணாங்க? என்ன கிடச்சிருச்சு ரிலீஃபு மணிப்பூருக்கு? அதுக்கு ஏதாவது பதில் வந்ததா? இங்கு மக்கள் புரட்சி வெடிக்கணும், இல்லைன்னா இந்த நாட்டுக்கு மீட் பண்ணுறது கிடையாது. French revolution, American revolution, Russian ரெவல்யூஷன்றது போல் ஜெர்மன் ரெவல்யூஷன் நடந்தது, அதே போல் இந்தியன் ரெவல்யூஷன் நடக்கணும். இங்கே புரட்சி வெடிச்சு, ஸ்ரீலங்காவில் வெடிச்சது போல் இங்கே புரட்சி வெடிச்சு, இல்லைன்னா இந்த நா நாடு துண்டாக்கப்படும். அசாம் ஈஸ்ட் இந்தியா தப் செப்பரேட் ஆகிடும், பஞ்சாப் செப்பரேட் ஆகிடும், அந்த பக்கம் காஷ்மீர் இமாச்சல் வரைக்கும் வேறு நாடாகிடும், தென்னிந்தியா வட இந்தியான்னு பிரியும். அதுக்குள்ள வழி தான் பண்ணுறாங்க. ஆனால் விரோதத்தில் பார்த்தா நான் நினைக்கிறேன், அப்படி பிரிஞ்சாதான் நமக்கு நிம்மதி இருக்குது. இல்லை நம்மளுடைய காசை வச்சு நம்ம தலையை மிளகா இருக்கிற நம்ம காசு எடுக்கிறாங்க, திருப்பி கொடுக்கறது இல்லை, நமக்கு எந்த சுதந்திரமும் இல்லை, நம்ம பிள்ளைங்களுக்குள்ள படிப்பு இல்லை, ஒன்றுமே கிடையாது. இவங்க நீட்டெல்லாம் போகாது, இவங்க மறுபடியும் ஆட்சிக்கு வருவாங்க. பாருங்க, மக்கள் புரட்சி வெடிக்கணும். இல்லைன்னா ஸ்டாலின் முன்னுக்கு வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இனிமேல் இந்த நாட்டில் நீட்டு வேண்டான்னு அவர் என்ன நடந்தால் நடக்கட்டும்னு சொல்லிட்டு அவர் இதை தள்ளி விடணும், எடுத்து போடணும். இப்படி வச்சுதான் நடக்கும் பிரியமானவர்களே. இப்படி தான் தான் சொல்லிகிட்டே வந்த எந்த தீர்ப்பும் கொடுக்க மாட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டுன்னு. அதுதான் இன்றைக்கி தீர்ப்பில் வந்திருக்கு. இனிமேல் பாருங்கள் என்னென்ன நடக்குதுன்னு. ஒன்றரை மாதம் ஒரு நாட்டோட எலெக்ஷன் ஒரு டேட்டை முடித்து ஒரு பத்து நாள் கழிச்சு தான் அடுத்த ஃபேஸு. ஏன் இன்றைக்கு வச்சு ரெண்டு நாள் கழிச்சு இன்னொரு இடத்துல போய் எலெக்ஷன், ரெண்டு நாள் கழிச்சு இன்னொரு இடத்துல போய் சீக்கிரம் எலெக்ஷன் முடி.
ஒன்றரை மாதம் எலெக்ஷன், ஆனால் கவுண்டிக்கு மட்டும் அவங்களுக்கு டைம் இல்லையா? எலெக்ஷன் தள்ளி வைப்பாங்க, ஒரு ஒரு ஃபேஸ் முடிச்சு பத்து நாள் கழித்து அடுத்த ஃபேஸ் வைப்பாங்க. ஆனால் கவுண்டிங்கு மட்டும் அவங்களுக்கு டைம் இல்லை, உடனே கவுண்ட் பண்ணி பிரதமர் உட்கார வச்சிடணும். அப்போது இவங்க எல்லாம் சதியர்கள். நம்முடைய நாட்டு சுப்ரீம் கோர்ட்டு சட்டமும் இல்லை, லா கிடையாது, ஒன்றும் கிடையாது. புரியுதுங்களா? இங்கே பிராமணர்கள் நன்றாக வாழணும், அவ்வளவுதான். பிராமணர்கள் நன்றாக வாழணும், இதுதான் அவர்களுடைய கொள்கை. ஏன்னா அப்பேற்பட்டவர்கள் தான் ஜட்ஜாக இருக்கிறாங்க. பிரியமானவர்களே, இந்த நாட்டை நான் கடவுள் தான் காப்பாற்ற வேண்டும், வேற யாராலும் இது காப்பாற்ற முடியாது. ஜனநாயக இந்த நாட்டிலிருந்து போயாச்சு, பார்த்துட்டு இருப்போம் நம்ம தொடர்ந்து. சரி பிரியமானவர்களே, இஸ்ரேலோட விஷயத்துக்குள்ளும் நான் வந்து நீங்கள் இன்றைக்கு பார்க்க போனால் திங்கட்கிழமை ஆரம்பித்தாச்சு பஸ்கா பண்டிகை இஸ்ரேல் நாட்டில். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி அஞ்சு நாள் ஆச்சு. இன்னும் மூணு நாள் இருக்குது, சனி, ஞாயிறு, திங்கள். ஏன்னா முதல் நாள் பஸ்கா பண்டிகையும் தொடர்ந்து ஏழு நாள் புளிப்பில்லாப்ப பண்டிகையும். இந்த எட்டு நாளில் பிரியமானவர்களே, சகப்பு பசுமாடை அவர்கள் பலி கொடுக்க வேண்டும். அது ஒலி மலையில் மலையில் கொடுக்கிறதாக சொன்னார்கள் அல்ட்ரா ஆர்த்தடாக்ஸ் யகூதர்கள். அதுக்கு கொடுக்கக்கூடாது என்றதுக்கு தான் அக்டோபர் ஏழில் ஹமாஸ் தீவிரவாதிகள் போராட்டத்தை ஆரம்பித்தாங்க அப்படின்னு அந்த ஸ்போக்ஸ் பர்சன் சொன்னதை நான் போன வாரம் போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அவங்களுக்கே தெரியுது. ஆனால் அந்த ப சகப்பு பசுமாடை பலி கொடுத்தாங்களா கொடுக்கலையா, ரகசியமான இடத்துல கொடுத்தாங்களா அதுவும் தெரியல. ஏன்னா இப்போ இந்த யுத்தம் நடக்கிறதுனால அது கொடுத்தாச்சு அது ஒரு பெரிய பிரச்சனை ஆகிடுமோ, அவங்க கட் மூணாவது தேவாலயம் கட்ட வேண்டும் என்ற திட்டம் நடக்காமல் போயிடுமோ என்ற ஒரு அச்சமும் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் அல்ட்ரா ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள் அது கட்ட வேண்டும் என்று ஒரே பிடிவாதம் நிற்கிறார்கள். ஒருவேளை நாளைக்கு அவங்களுக்கு ஷாபத் அன்னைக்கு கொடுப்பாங்களா பலி தெரியல, இல்லை இந்த இன்னும் ரெண்டு மூணு நாளுக்குள்ளே கொடுப்பாங்களா தெரியல. ஏனென்றால் அந்த பலி கொடுத்து அந்த பலியினுடைய அந்த சாம்பல் எடுத்து சீலம் குளத்து தண்ணியில் கலக்கி அந்த தண்ணி எங்கே தேவாலயத்தை கட்டணுமோ அந்த இடத்தை தெளித்து அந்த இடம் சுத்திகரிக்க வேண்டும். அப்புறம்தான் அந்த இடத்துல கட்டக்கூடிய பணி ஆரம்பிக்க வேண்டும். அப்போ இடத்தை சுத்திகரிக்கிறதுக்கு தான் இந்த பலி கொடுத்த சாம்பல் தண்ணியில் க கலக்கி தெளிக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் அது கட்ட வேண்டும் என்றால் இர இந்த டெம்பிள் மவுண்டுன்னு சொல்லப்படக்கூடிய அந்த மலையில் தான் அந்த இது கட்ட வேண்டும். அதற்குள்ள இடத்தை சுத்தம் செய்ய வேண்டும். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. இது எங்கே உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்றால் எண்ணாகமம் பத்தொன்பதாம் அடி அதிகாரம் நீங்கள் படித்து பாருங்கள். எண்ணாகமம் நம்பர்ஸ் நைன்டீன்த் சாப்டர், எண்ணாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம், அதில் இருக்குது இந்த பெலியும் அந்த விஷயங்கள் எல்லாம். இன்றைக்கும் இப்பொழுது அது மறுபடியும் செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஒருவேளை இது செய்யாவிட்டால் அவங்க அடுத்த பண்டிகைக்கோ இல்லைன்னா அடுத்த வர நாட்களிலோ அவங்க செஞ்சாலும் செய்யலாம். ஆனால் யுத்தம் இப்படி நடக்கிறதுனால கொஞ்சம் தடுமாறுகிறார்களா என்று தெரியல. இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயத்தை நாம் பார்க்க போனால் ஈரானுக்கு சரியான ஒரு அடி கிடச்சிருக்கு இல்லைங்களா? ஈரானுடைய மத்திய பகுதியில் இருக்கின்ற அந்த இஸ்வ இஸ்வாஹான் என்ற அந்த பட்டணம் தரைமட்டம் போல் ஆக்கியாச்சு அவங்க. அதில் பட்டணத்தை கம்ப்ளீட்டாக இல்லை, அதில் எங்கெல்லாம் நியூக்ளியர் பிளான் நடந்துட்டு இருந்ததோ, பிளான்டினுடைய விஷயங்கள் நடந்துட்டு இருந்ததோ அதெல்லாம் நாசம் பண்ணிட்டாங்க. அது மட்டுமல்ல, S A three S three thirty என்ற ஏர்பேஸ் ரஷ்ய வந்து ஈராக்கில் இருந்தது, ஈரானோட சப்போர்ட்டில் அங்கே இருந்தது. அதையும் மண்மட் மண் தரைமட்டமாக்கிட்டாங்க, மண்மேடாக்கிட்டாங்க அதை. இப்படி நடந்த உடனே ஈரானுக்கு சரியான ஷாக். உடனே அவங்க வாய் மூடிட்டாங்க. ஏழு செகண்ட் ஹைப்பர்சோனிக் மிசைல் அனுப்பி இஸ்ரேல் காலி பண்ணணும்னு சொன்னாங்க. இப்போ அனுப்ப வேண்டியதானே ஹைப்பர்சோனிக் மிசைல். அவங்க அங்கேருந்து அனுப்பின ஏராளமான முந்நூற்றி முந்நூற்றி முப்பத்தொன்று கணக்கு, அதுக்கு எக்கச்சக்கமாக அதுக்கு முன்ன அனுப்பியிருக்காங்களா. முதல்ல ஈரானுக்குள்ளேயே அந்த ராக்கெட்டெல்லாம் விழுந்திருக்கு, அப்புறம் மிச்சம் மீதம் வெளியில் வந்திருக்கு. அது பிரிட்டனும் ஜோர்டனும் சேர்த்து தடுத்திருக்கு. அதே அதே விட்டு வந்ததை இஸ்ரேல் தடுத்திருக்கு. ரெண்டு மூணு ராக்கெட்டு விழுந்திருக்கு இஸ்ரேலுன்னு சொல்ல வரல. இதிலிருந்து புரிஞ்சுது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் உள்ள தொழில்நுட்பத்தினுடைய வித்தியாசம். அது போக நேற்று தினத்தில் நேற்று முன்றைய நேற்று என்ன நடந்திருக்கு, டே ஃபார் எஸ்டர்டே நாற்பது டார்கெட்டு லெபனனில் ஹிஸ்புல்லாவில் நாற்பது டார்கெட்டை அவர்கள் அடித்து துவம்சம் பண்ணியிருக்காங்க. யார்? இஸ்ரேல் ஜனங்கள். ஸோ இஸ்ரேல் ஐடிஎஃப், புரியுதுங்களா? நாற்பது டார்.
இதில் ஹிஸ்புல்லாவில் ஹை ஆஃபீஷியலாக இருக்கு, ஹை இந்த கமாண்டருங்க அவங்க இவங்கன்னெல்லாம் இருப்பாங்க இல்லையா? அதில் ஐம்பது சதவீதம் தலைவர்களை அந்த ஹிஸ்புல்லா தீவிரவாத அமைப்பில் இருக்கின்ற ஐம்பது சதவீதம் சீனியர் கமாண்டர்ஸுங்களெல்லாம் கொன்னுட்டாங்க இஸ்ரேல். அது மட்டுமல்ல, ஹிஸ்புல்லாவினுடைய பெரிய பெரிய ஆயுத கிடங்குகள் எல்லாம் டார்கெட் பண்ணி அழிச்சிட்டாங்க. ஆனாலும் அவங்க ராக்கெட் விட்றாங்களேன்னு சொல்ல வரல. அது அப்படி தானே நடக்கணும், அப்போ தானே அதை காட்டி ஜனங்கிட்டேருந்து காசு வாங்க முடியும். இது அங்கே நடக்குது. சிரியாவில் என்ன நடக்குது? ஐநூற்றி முப்பத்தேழு ஈரானுடைய அந்த அவுட் போஸ்ட் இருக்கிறதெல்லாம் அவங்க வெக்கேட் பண்ணுறாங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஐஆர்ஜி இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்டுன்றவங்க அங்கேருந்து ஈரானுக்கு திருப்பி போகிறதாக பிளான் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு வராங்க. கொஞ்சம் பேர் போய்கொண்டே இருக்கிறார்கள். இது நடந்துகிட்ருக்கு. உக்ரைன் வார் நீங்கள் பார்த்தீங்கன்னா உக்ரைனில் அமெரிக்கன் ராக்கெட் சப்ளை நடக்குது. ஃப்ரெஞ்சு ஆர்மி ஆர்மி உக்ரைனோட சேர்ந்து ரஷ்யாவை அட்டாக் பண்ணுறாங்க. ரஷ்யாவிலிருந்து அநேக கம்பெனி வெளியேறாங்க. மாத்திரமல்ல, நேற்று தினத்தில் ரஷ்யாவில் இதற்கு ரஷ்யன் ஆர்மியில் எதிர்த்து நிற்கின்ற ஜவான்கள் சோல்ஜர் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு குட்ஸு ட்ரெயினையே தீ வச்சுட்டாங்க. சாப்பாடு ஐட்டங்கள் போகின்ற இந்த தானியங்கள் ஃபுட் ஐட்டங்களும் சப்ளை பண்ணுகின்ற ட்ரெயின், குட்ஸ் ட்ரெயின், அந்த ட்ரெயினை கொளுத்திட்டாங்க. இப்போது அங்கே சிவில் வார் வெடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது ரஷ்யா. ஹமாஸ் இதுக்கடையில் சொல்ல மறந்துட்டேன், ஹமாஸ் வந்து ராஃபாவில் யுத்த காட்சி போல் இருக்குது, ஆனால் யுத்தம் டிக்ளேர் பண்ணலை. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். யுத்தத்தை டிக்ளேர் பண்ணலை, பண்ணாமல் இருக்குது பிரியமானவர்களை. ஆனால் சின்வாரை அவர்கள் விடுறதில்லை, சின்வார் சுற்றி கொண்டிருக்கிறார்.
இதுதான் இந்த வாரத்தினுடைய தகவல்கள். மறுபடியும் அடுத்த வாரம் இன்னொரு செய்தியுடன் நாம் சந்திப்போம். கடைசியாக நான் சொல்கிறன்ற விஷயத்தை சொல்லுகிறேன். இதெல்லாம் நடக்குது. ஆனாலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கின்ற பிரியமானவர்களே, மெய் மெய்யான தேவன் பூமியில் மனிதனாக வந்தவர் தான் கர்த்தராக இயேசு கிறிஸ்து. அவர் சிலுவையில் நமக்காக மரித்தார், உயிர்த்தெழுந்தார். இதை நீங்கள் விசுவாசித்தால் இதற்கு பிறகு வருகின்ற உலகத்தில் வருகின்ற மக உபதிரவத்திலிருந்து காப்பாற்றப்படுவீர்கள். நரக வாழ்க்கையிலிருந்து காப்பாற்றி நித்திர ராஜ்யத்துக்குள் போவீர்கள். அதற்குள்ள அடையாளங்கள் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒன்றொன்றாக நிறைவேறி கொண்டிருக்கிறது. சிந்திங்க, செயல்படுங்க. கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி, வணக்கம்.